கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு பயப்படாதே, நீ பயப்படாதே. எனக்கு அருமையான தேவஜனமே, ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தால் உன்னை தாங்குவேன் என்று சொல்கிற வார்த்தையை நாம் இங்கு வாசிக்கிறோம். பயப்படாதே, நான் உன்னோடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் பயந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார். எப்படி என் பிள்ளைகள் படிக்க வைக்கப் போகிறேன், எப்படி திருமணம் செய்து வைக்கப் போகிறேன், எப்படி கடன் கொடுக்க கடனை கட்டி தீர்க்கப் போகிறேன் என்று இவ்விதமாக அநேக வித காரியங்கள் நிமித்தமாக உங்கள் தேவைகளை நினைத்து பயந்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் தேவைகளை கர்த்தர் பார்த்து கொள்வார். எனவே அவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடனே இருக்கிறேன் என்று. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் கலங்க வேண்டிய அவசியமில்லை. கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக் கொள்வார். உங்கள் தேவைகளை அனைத்தையும் அவர் பார்த்து கொள்வார். யெகோவா ஈரே, எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிற தேவன் உங்களுக்கு உண்டு. தேவைகளை நினைத்து கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு சகாயம் செய்வார். நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று ஏசாயா 44ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். கர்த்தர் மேல் விசுவாசமாயிருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை நம்பி சந்தோஷமாயிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஏசாயா 51ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்திலே பதித்திருக்க ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள்.
மனுஷரின் நிந்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். மனிதன் பேசும் நிந்தையான பேச்சுகளுக்கு பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் மேல் எரிச்சலாய் இருக்கிறவர்கள் வெட்கி இலச்சை அடைவார்கள், வெக்கப்பட்டு போவார்கள். நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுடனே யுத்தம் பண்ணும் மனுஷர்கள் ஒன்றுமில்லாமல் போய்விடுவார்கள் என்று வேதத்தில் சொல்வதை பார்க்கிறோம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு துணையாயிருப்பார். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். யாக்கோபு என்னும் சிறு பூச்சியை பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பதனால் நீங்கள் எதற்குமே பயப்பட வேண்டாம். தைரியமாயிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூடவே இருப்பார். பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். வேதம் சொல்லுகிற பிரகாரம், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று இங்கே வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இவ்விதமான அருமையான வாக்குத்தத்தத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். திகையாதீர்கள். விசுவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி பார்த்து விண்ணப்பம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.